கொடைக்கானல் மேல்மலை கிராமமான பூம்பாறை மலை கிராமத்தில் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில் தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் உபகோவிலான கொடைக்கானல் மேல்மலை கிராமமான பூம்பாறை மலை கிராமத்தில் அருள்மிகு குழந்தை வேலப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. பழனி அருள்மிகு தண்டபாணி சுவாமி சிலையினை வடிவமைத்த போகர் என்ற முனிவரால் இத்திருக்கோயிலில் குழந்தை வேலப்பர் சிலையும் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டது எனவும் கூறப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலில் தேரோட்ட விழா இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான கொடியேற்ற விழா இன்று காலை கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. கோவிலின் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த கொடிமரத்தில் அரோகரா கோஷங்கள் பக்தர்கள் முழங்க பழங்கால வாத்தியங்கள் இசைத்து திருக்கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பூம்பாறை கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருவிழாவின் முதல் நாளான இன்று மாலையில் சேவல் வாகனத்தில் சுவாமி பவனி நடைபெறும். விழாவின் இரண்டாம் நாளான நாளை பதினைந்தாம் தேதி சுவாமி அன்ன வாகனத்திலும், பதினாறாம் தேதி மயில் வாகனத்திலும், பதினேழாம் தேதி காளை வாகனத்திலும், பதினெட்டாம் தேதி ஆட்டுக்கிடா வாகனத்திலும், பத்தொன்பதாம் தேதி பூத வாகனத்திலும், இருபதாம் தேதி சிங்க வாகனத்திலும், இருபத்தி ஓராம் தேதி யானை வாகனத்திலும் சுவாமி புறப்பாடு நடைபெறுகிறது. இத்திருவிழாவின் முக்கிய நாளான வரும் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி குதிரை வாகனத்திலும் நடைபெறுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி மாலை பழனி முருகனை பழனிக்கு வழி அனுப்பும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அன்று இரவு கொடியிறக்கமும் நடைபெற்று திருவிழா இனிதே நிறைவடைகிறது. இதற்கான ஏற்பாடுகளை பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில் நிர்வாகத்தினர் உள்பட பூம்பாறை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் செய்து வருகின்றனர். மேலும் கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்ற ஏராளமான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து குழந்தை வேலப்பரை சாமி தரிசனம் செய்தனர்.